ஃபர்ஸ்ட் விஷயம், இவங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா நமக்கு 30ஆம் தேதி 3வது மாதம் 1996 வந்து இவங்க வந்து பிறந்திருக்காங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் அடிப்படையில் 6:49 காலையில கோயம்புத்தூர்ல வந்து இவங்க வந்து பிறந்திருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ்ல வந்து என்னன்னா, இவங்களோட திருமண வாழ்க்கை, திருமணம் எப்படி இருக்கும், திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு தான் வந்து இவங்க வந்து நம்ம கிட்ட ஜாதகம் வந்து பார்த்துருக்காங்க. இப்ப ஜென்ரலாவே வந்து நம்ம திருமணத்துக்கு முன்னாடி வந்து பார்க்கிற போது எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னாலும் நம்ம ஜென்ரலா ட்ரெடிஷ்னலா இந்த மாதிரியான வகையில தான் வந்து ஒரு ஜாதகத்தை கணிச்சிட்டு லக்கணத்திலிருந்து எல்லா கிரகத்தையும் வந்து உள்ள அடையோட வந்து போட்டு இருப்போம். இது ஜென்ரலா இருக்கிற விஷயம்தான். இப்போ இந்த ஜென்ரலா இருக்கிற விஷயத்துல வந்து நம்ம எப்பயுமே வந்து திருமணம் அப்படின்னு எடுத்து பேசணும்னாலே லக்கணத்துல 7வது ஸ்தானத்துல இந்த ராகு கேது அப்படின்ற ரெண்டு கிரகம் உள்ள லிங்க் ஆயிட்டாலே அந்த ஜாதகருக்கு வந்து திருமண வாழ்க்கையில வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸு, இல்லை திருமணம் வந்து கொஞ்சம் கால தாமதமா நடக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தி தரும். இது ஒரு முதல் விஷயம். அதுக்கப்புறம் வந்து கிரக சேர்க்கை ரீதியா வந்து திருமணத்துக்கு உண்டான அந்த காரக கிரகம் அப்படின்ற கிரகத்தையும் நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது அவசியம். காரக கிரகம் என்ன அப்படின்னா நம்ம ட்ரெடிஷ்னலா பாரம்பரிய ரீதியாவே வந்து பார்ப்போம். சுக்கிரன் அப்படின்றது வந்து நம்ம ஆண்களுக்கு பார்க்க வேண்டிய கிரகமா வந்து இருக்குது, ஃபர்ஸ்ட் விஷயம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய கிரகமா வந்து நம்ம செவ்வாய் அப்படின்ற கிரகத்தை வந்து எடுத்து பேசலாம். இந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம் ஜாதக ரீதியாகவே வந்து பெண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு இந்த மாதிரி வந்து அந்த செவ்வாய்ன்ற கிரகம் வந்து கிரக சேர்க்கை ரீதியா ராகு கேது கூட சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து அந்த பெண்ணுடைய ஜாதகருக்கு வந்து பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை வந்து பெரிய அளவுக்கு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி தருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்க்கலாம். இதெல்லாமே ஜென்ரலா இருக்கக்கூடிய ரூல். லக்னத்துல 7ல ராகு கேதுடைய தொடர்பு இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து கலத்திரஸ்தானமான கிரகம் வந்து செவ்வாயின்ற கிரகம் சுக்கிரன்ற கிரகம் வந்து ராகு கேது கூட சேர்க்கை பெற்று இருக்கிறது. இது எல்லாமே வந்து திருமண வாழ்க்கைக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துது. கணவன் மனைவி உறவுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு கொஞ்சம் சாதகமா இல்லை அப்படின்றதையும் நம்ம வந்து இங்க பார்க்கலாம். அதுக்கடுத்து மூணாவதா பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 7க்கு உண்டான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ஜாதகப்படி வந்து பார்த்தோம்னா, இப்ப இந்த ஜாதகம் இந்த பெண்ணுடைய ஜாதகத்திலே நம்ம எடுத்துப்போம். இந்த பெண்ணுடைய ஜாதகப்படி வந்து நம்ம பார்த்தோம்னா லக்கணம் வந்து மீன லக்கணமா விழுந்திருக்குது. லக்கணத்திலே வந்து பார்த்தோம்னா ஒரு 3 5 கிரகம் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிட ரீதியா பார்க்கலாம். அதாவது சனி, செவ்வாய், சூரியன், புதன், கேது இந்த கிரகம் எல்லாமே சேர்க்கப்பட்டிருக்குது. லக்கணத்துக்கு 3ல சுக்கிரன் இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து லக்கணத்துக்கு 5வது ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும், லக்னத்துக்கு 7ல ராகு இருக்குது, லக்னத்துக்கு 10வது ஸ்தானத்துல குரு இருக்குது. இது வந்து இவங்களுடைய ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்துல வந்து நம்ம ஜென்ரலாவே பார்த்தோம்னா முதல்ல வந்து 7வது ஸ்தானத்துல ராகு இருக்குது. இதை பார்த்தாலே நமக்கு ஒரு விஷயமா தெரியுது. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த கலத்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து கேது கூட அதே மாதிரி வந்து சனி கூட சேர்க்கப்பட்டிருக்கிறது வந்து பெரிய அளவுக்கு வந்து செவ்வாயுடைய தொடர்பு வந்து சாதகமா இல்லை அப்படின்றதையும் நம்ம வந்து இங்க பார்க்கலாம். இது ரெண்டாவது விஷயம். அதுக்கடுத்து மூணாவதா என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 7க்கு உண்டான அதிபதினு சொல்லக்கூடிய புதனுமே வந்து ஜாதகப்படி வந்து நமக்கு கேது கூட சனி கூட இந்த மாதிரியான கிரகத்து கூட எல்லாமே வந்து சேர்க்கை பெற்றிருக்குது. அப்ப இந்த ஜென்ரலாவே இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல நம்ம திருமணம் சார்ந்த விஷயத்தை பத்தி அவங்க நம்ம கிட்ட கேட்கறாங்க. திருமணத்துக்கு நம்ம ஆய்வு செய்யற போது வந்து இது எல்லாமே நம்ம எந்த ஒரு தசா புக்தி எதுவுமே பார்க்கல. ஜென்ரலாவே இருக்கக்கூடிய வெறும் அந்த பாரம்பரிய ரீதியா இருக்கக்கூடிய கட்டத்துல இருந்தே பார்க்கிற போது 7வது ஸ்தானத்துல ராகு இருக்கிறதும், அதுக்கடுத்து வந்து 7க்கு உண்டான அதிபதினு சொல்லக்கூடியதும் திரும்ப ராகு கேது கூட சேர்க்கப்பட்டிருக்கிறதும், அதுக்கடுத்து செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கலத்தரசான கிரகமும் திரும்ப ராகு கேது கூட சேர்க்கப்பட்டிருக்கிறது வந்து பெரிய அளவுக்கு வந்து இவங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட்டிவ் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது ஜென்ரலா இருக்கக்கூடிய வெறும் கட்டத்தை மட்டுமே வச்சு பார்க்குற ஒரு விஷயம். அதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சம் தசாபுக்தி ஆய்வையும் கொஞ்சம் செய்ய வேண்டியது ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கலாம். இப்ப தசாபுக்தி ஆய்வு அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்ப ஜென்ரலா ஒரு தசாபுக்தி ஆய்வு செய்யற போது நமக்கு வந்து டிகிரி சுத்தமா வந்து கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகம் தேவை அப்படின்றத பார்க்கலாம். இப்ப டிகிரி சுத்தமா கணிக்கப்பட்ட ஜாதகம் இருந்தா மட்டுமே வந்து இந்த தசாபுக்தி பலனை வந்து நம்ம துல்லியமா பார்க்க முடியும். நம்ம ட்ரெடிஷ்னலா பார்க்கக்கூடிய நபர் வந்து இப்ப சனி தசையா, சனி வந்து லக்னத்துல இருந்தே தசையை நடத்துது, செவ்வாய் தசைனா செவ்வாயும் லக்னத்துல இருந்தே தசையை நடத்துது அப்படின்னு இது வந்து பொது படையில வந்து சொல்லிடுவாங்க. ஆனா ரியாலிட்டியா வந்து இந்த தசாபுக்தி பலன் அறிதல் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து டிகிரி சுத்தமா கணிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா தேவைப்படும். டிகிரி சுத்தமானா என்னன்னா, நமக்கு இங்க பாருங்க, மீன ராசியில வந்து அதாவது லக்னம் வந்து மீன லக்னம் அப்படின்றது நம்ம முதலே சொல்லியிருந்தோம். அப்ப மீன லக்னம் அப்படின்னு சொல்லியிருந்ததால இந்த லக்னத்துடைய தொடர்புல வந்து பார்த்தோம்னா 23 டிகிரி 17 மினிட்ல தான் லக்னமே ஆரம்பிக்குது. நமக்கு ஜென்ரலா பார்த்தோம்னா 5 கிரகம் லக்னத்துல இருக்கிற மாதிரி பார்த்தோம். இருந்தாலும் டிகிரி டு டிகிரியே வைஸா வந்து நம்ம எடுத்து பார்க்கிற போது தான் இந்த ஜாதகத்துல எல்லாமே இருக்கக்கூடிய கிரகம் சனினாலும் சரி, செவ்வாய்னாலும் சரி, சூரியனாலும் சரி, புதன், எல்லா கிரகமும் லக்னத்துக்கு 12ஆம் பாவத்துடைய தொடர்புல வந்து ரொம்ப அதிகமா கனெக்ட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த 7வது ஸ்தானத்துடைய தொடர்புல நெருங்கிய டிகிரில வந்து இந்த ராகு இருக்குது. 7ஆம் பாவமும் 23 டிகிரி, அது கூட கன்ஜெக்ஷன்ல ரொம்ப நெருங்கிய பாகையில வந்து இந்த ராகுவோடைய தொடர்பு 7ஆம் பாவத்துக்கு இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஜாதகத்துல பார்க்கலாம். இது எல்லாமே ஜென்ரலா எப்பயுமே நம்ம ஒரு தசாபுக்தி பலன் ஆய்வு செய்யற போது அந்த ஜாதகருக்கு டிகிரி சுத்தமா கணிக்கப்பட்ட ஜாதகம் நமக்கு ரொம்ப முக்கியம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கு அடுத்து வந்து நம்ம இவங்களுக்கு என்னதான் வந்து இப்ப நடப்பு டைம்குள்ள தசை போது இவங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான காலகட்டமா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய பிறப்பு காலத்துல இருந்தே வந்து பார்த்தோம்னா புதன் தசை வந்து நடந்திருக்குது. அந்த புதன் தசைக்கு அப்புறம் கேது தசை ஒரு 7 வருஷம், 2010 நவம்பர்ல இருந்து 2017 நவம்பர் வரைக்கும் ஒரு 7 வருடத்துக்கு கேதுடைய தசாநாதன் போயின்னு இருக்காரு அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்ப நடப்பு டைம்ல 2017ல இருந்து 2037 வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இப்ப சுக்கிர தசை போயின்னு இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டியிருக்கிறது விசிபிளா தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது 17 நவம்பர் 2017ல இருந்து 17 நவம்பர் 2037 வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இப்ப நடப்பு டைம் பீரியட்ல சுக்கிர தசை போயின்னு இருக்குது. அந்த சுக்கிர தசையில பர்டிகுலரா சொல்லணும்னா இப்ப செவ்வாய் புத்தி போயின்னு இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இவங்களுக்கு சுக்கிர தசையே வந்து ஓரளவுக்கு ஃபேவரட்டா இருக்குதா, திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே வந்து தசாநாதனுடைய பலன் அறியும் போது தசாநாதன் அப்படின்ற கிரகம் வந்து தசாநாதன் தான் நின்ற நட்சத்திரத்துடைய வேலையை செய்யும். இதுதான் வந்து எப்பயுமே வந்து ஒரு தசாபுக்தி பலன் அறிதலுக்கான ரூல். அப்ப தசாநாதன் தான் நின்ற நட்சத்திரத்துடைய வேலையை செய்யும் அப்படின்ற போது எப்பயுமே வந்து 2, 7, 11 இந்த வீடுகள் எல்லாமே வந்து செயல்படுற போது அந்த தசையில அவங்களுக்கு திருமணத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். திருமணத்துக்கு சாதகமான வீடு 2, 7, 11 இந்த வீடுகள். அதே மாதிரி வந்து திருமணத்துக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பாவம், திருமணத்துக்கு எதிரான பாவங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப திருமணத்துக்கு எதிரான பாவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1, 6, 10 இந்த பாவங்கள் திருமணத்துக்கு எதிரான பாவங்கள். அந்த 10 கூட சேர்த்து அப்படியே 12ஐயும் போட்டுங்க. 1, 6, 10, 12 இந்த பாவங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் திருமணத்துக்கு நெகட்டிவான பாவம். ஏன் 12வது வீட்டை எடுக்கிறோம்னா 7வது வீட்டுக்கு 6வது வீடு அப்படின்றது வந்து பார்த்தோம்னா 12வது வீடா வரும். அப்ப இந்த 1வது ஸ்தானம், 6வது ஸ்தானம், 10வது ஸ்தானம், 12வது ஸ்தானம் இந்த வீடுகள் எல்லாமே திருமணத்துக்கு பெரிய அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவ் இல்லை. இந்த மாதிரியான ஒரு தொடர்புல தசாநாதன் தசையை நடத்துறாரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து அந்த தசையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இணக்கமா இருக்காது அப்படின்றதான் வந்து அது வந்து சொல்லும். இப்ப இந்த ஜாதகருக்கு நடப்பு டைம்ல சுக்கிர தசை 20 வருடம் நடக்குது அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இந்த தசாநாதன் சுக்கிரன் இங்க இருக்காரு, நமக்கு ரிஷபராசியில் இருக்காரு. இந்த சுக்கிரன் என்ன நட்சத்திரத்துல விழுந்திருக்காரு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல விழுந்திருக்காரு. அப்ப கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல விழுந்திருக்காரு, சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல விழுந்திருக்காரு அப்படின்றதா விஷயம். அப்ப தசாநாதன் தன் நின்ற நட்சத்திரத்துடைய வேலையை செய்யும் அப்படின்னா இந்த சூரியன் அப்படின்ற கிரகம் என்ன மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் வந்து லக்னத்துக்கு 6க்கு உடையவர். இது ஃபர்ஸ்ட் விஷயம். இவங்க மீன லக்னமா இருக்கிறதாலையும் இந்த லக்னத்துக்கு 6க்கு உடையவர் சூரியனா இருக்காரு. அதுக்கப்புறம் சூரியன் விழுந்திருக்கக்கூடிய பாவம் அப்படின்றது 12ஆம் பாவத்துடைய தொடர்புல இந்த சூரியன் விழுந்திருக்குது. அப்ப தசாநாதனை பொறுத்த வரைக்கும் 6, 12 இந்த காம்பினேஷன்ல தசை வந்து ரொம்ப ஒரு வலுவான ஒரு தன்மையில இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தசாநாதன் கிரகம் வந்து பார்த்தோம்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல விழுந்திருக்கிறதும் அந்த சூரியனுடைய தொடர்பு நம்ம 6, 12 தான் வருது. இங்க வந்து 2, 7, 11 வரல. திருமணத்துக்கு உண்டான ஒரு சப்போர்ட்டிவான தன்மையில இந்த சுக்கிர தசை இல்லை அப்படின்றதை நம்ம எடுத்து பேசணும்.
அதுக்கடுத்து இந்த ஜாதகத்திலே வந்து ரொம்ப ஒரு வலுவான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 12ஆம் பாவத்திலே வந்து பார்த்தோம்னா அதிகமான கிரகம் இருக்குது. அதனால வந்து எந்த தசை எந்த புத்தி உள்ள லிங்க் ஆனாலுமே கூட இந்த ஜாதகருக்கு வந்து 12வது ஸ்தானம் அப்படின்றது ரொம்ப வலிமையா செயல்படக்கூடிய தன்மையில இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப சுக்கிர தசையில நம்ம செவ்வாய் புத்தி அப்படின்றத நம்ம எடுத்து பேசணும். இப்ப பிரசன்ட் டைம்ல வந்து இவங்களுக்கு செவ்வாயோடைய அமைப்பு 2023ல இருந்து 2023 நவம்பர்ல இருந்து 2025 ஜனவரி வரைக்கும் போகுது. அப்ப இந்த செவ்வாயாச்சும் எப்படி இருக்காரு இந்த டைம் பீரியட்ல அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாயும் 12வது ஸ்தானத்துல தான் இருக்காரு. செவ்வாய் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரமும் எடுத்து பார்த்தோம்னா இவங்களுக்கு சனியுடைய நட்சத்திரத்துல தான் விழுந்திருக்குது. அந்த சனியுமே நமக்கு எடுத்து பார்த்தோம்னா 12வது ஸ்தானத்துடைய தொடர்புல தான் வந்து குறிக்காட்டுது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 9 கிரகத்துல எந்த தசை நடந்தாலும் சரி, எந்த புத்திநாதன் வந்தாலும் உள்ள லிங்க் ஆனாலுமே சரி, அந்த 12வது ஸ்தானம் அப்படின்றது வந்து இயல்பாகவே வந்து எல்லா டைப்புல கனெக்ட் ஆயின்னு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது பெரிய அளவுக்கு இவங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட்டிவா இல்லை. இப்ப இந்த பெண்ணுக்கு வந்து ரியாலிட்டியா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகி கணவர் இறந்துட்டாரு. இந்த பெண் வந்து ஒரு விதவை பெண் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப என்னன்னா, இந்த பெண் வந்து ரெண்டாவதா வந்து திருமணத்துக்கு முயற்சி பண்றாங்க. சரி, கணவர் முதல் கணவர் இறந்துட்டாரு, ரெண்டாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், ரெண்டாவது கணவர் கூட சேர்ந்து வாழ்ற ஒரு அமைப்பு இருக்குதா அப்படின்றதான் வந்து இவங்க வந்து கேட்கறாங்க. அதுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஜாதகம் என்னன்னா, இந்த ரவி அப்படின்ற இந்த ஜாதகத்தை தான் கொடுத்துட்டு இந்த ஜாதகம் வந்து எனக்கு செட் ஆகுமா அப்படின்றதான் வந்து அவங்களோட கேள்வியா இருக்குது. அப்ப இந்த ஜாதகம் வந்து செட் ஆகுமா அப்படின்னு பாக்குற போது என்னன்னா,
அதுவும் பண்ணக்கூடிய
சார் மற்றவங்க கொஞ்சம் மியூட் போட்டுங்க சார். சரவணன் சார் ரொம்ப எரிச்சலா வருது.
போட்டேன் குருஜி.
சரி, ஓகேங்க. அதாவது என்னன்னா, இவங்க கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து எக்கச்சக்கமா ராகு கேதுடைய இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. செவ்வாய் கேது சேர்ந்திருக்குது, 7ல ராகு இருக்குது, 7க்கு உண்டான அதிபதியும் திரும்ப நமக்கு கேது கூட சேர்க்கை பெற்று இவ்வளோ முரண்பாடான ஜாதகமா இருக்குது. சரி, எதிரில் ஒரு பையன் ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த பையன் ஜாதகமாச்சும் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பையன் ஜாதகமும் வந்து அதுக்கு மேல வந்து எல்லாமே ராகு கேது உள்ள லிங்க் ஆகுறாரு. இந்த பையன் ஜாதகத்தையே வந்து நான் உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் மோட்ல காட்டுறேன். இப்போ நம்ம ஜென்ரலாக பாரம்பரிய ரீதியாக வந்து பார்த்தோம்னா, நம்ம வந்து பார்த்தோம்னா திரும்ப இந்த பையனோட டீட்டெயில்ஸ் அடிப்படையில் 1992ல பிறந்த ஜாதகம், லக்கணம் வந்து தனுசு லக்கணமா விழுந்திருக்குது. லக்கணத்துல ராகு, 7ல கேது. திரும்ப அங்க 7ல லக்கணத்துல வந்து ராகு கேது எப்படி பெண்ணுக்கு இருந்ததோ அதே தொடர்புல வந்து இந்த ஜாதகருக்கும் முதல்ல அமைஞ்சிருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கடுத்து என்னன்னா சேம் அதே தான் கலத்திரஸ்தானன்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு பார்க்கக்கூடிய கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஜாதகப்படி வந்து பார்த்தோம்னா இங்க கேது கூட சேர்க்கப்பட்டிருக்குது. இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து என்னன்னா ஏழாவது ஸ்தானத்துல கேது விழுந்திருக்குன்னு சொல்லிட்டோம். ஏழுக்கு உண்டான அதிபதியுமே வந்து பார்த்தோம்னா திரும்ப வந்து நமக்கு புதன் கூட சேர்க்கப்பட்டிருக்குது. எப்படி சேம் அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல லக்கணத்துல ஏழுல இந்த ஒரே அச்சுல எல்லா கிரகமும் கனெக்ட் ஆச்சோ, எப்படி செவ்வாய் கேது ஏழாவது ஸ்தானத்துல ராகு ஏழுக்கு உண்டான அதிபதி எப்படி இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல கனெக்ட் ஆச்சோ, சேம் அதே மாதிரி அவங்க கொடுத்த இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு ஆய்வுக்காக பாருங்க. லக்கணத்துல நமக்கு செவ்வாய் இருக்குது, அந்த கேதுவுடைய தொடர்பு ஏழாவது ஸ்தானத்தில் ராகு இருக்குது, ஏழுக்குண்டான அதிபதி திரும்ப நம்ம கேது கூட சேர்ந்திருக்காரு. எல்லாமே ஒரே அச்சில் விழுந்திருக்குது. கொடுத்த இருக்கக்கூடிய அந்த பையனுடைய ஜாதகமாச்சு ஏற்கனவே வந்து திருமணமாகி கணவர் இறந்துட்டாரு. இந்த பையனுடைய ஜாதகமாச்சு கொஞ்சம் நல்ல ஒரு ஜாதகமா அமையுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த பையனுடைய ஜாதகத்திலேயே வந்து சேம் அதே மாதிரி வந்து இந்த ராகு சந்திரன் லக்கணத்தில் இருக்கிறதும், அதுக்கடுத்து வந்து சுக்கிரன் கேது கூட சேர்க்கப்பட்டிருக்கிறதும், ஏழுக்குண்டான சொல்லக்கூடிய புதன் திரும்ப நமக்கு கேது கூட சேர்க்கப்பட்டிருக்காரு அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து அங்க கொஞ்சம் முரண்பாடா அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இதுலயும் பர்டிகுலரா சொல்லணும்னா வந்து பார்த்தோம்னா இந்த ஆணுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லக்கணத்திலே வந்து நமக்கு ராகு சந்திரன் இருக்குது, கூட வந்து மாந்தி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பு ரூல். நம்ம எல்லாருமே வந்து ஜாதகப்படி வந்து இருக்கக்கூடிய 9 கிரகத்தை மட்டும் பார்த்துட்டு விட்டுருவாங்க. அந்த மாந்தி அப்படின்ற கிரகம் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் அப்படின்றத பார்க்கலாம். அப்ப பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் என்ன அப்படின்னா, இந்த ஆணுடைய ஜாதகத்துல லக்கணத்திலே வந்து மாந்தி விழுந்திருக்குது. இந்த ராகு சந்திரன் மாந்தி இந்த மாதிரியான தொடர்பு லக்கணத்துக்கு ஏற்பட்டா அது வந்து ரொம்ப ரேரா அமையும். ஒரு 1000த்துல ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி காம்பினேஷன் அமையும். ராகு சந்திரன் மாந்தி இந்த 3 கிரகமும் லக்கணத்துடைய தொடர்பு இருக்கக்கூடிய ஜாதகர் எப்படி இருப்பாரு அப்படின்னா, அவங்க மென்டலாவே வந்து எப்பயுமே ஒரு சின்ன ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட தன்மையில தான் இருப்பாங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். எப்ப பேசினாலுமே ஒரு குழப்பமான தன்மை, உள்ள ஒண்ணு வச்சுன்னு வெளியே ஒண்ணு பேசுறது, மறைச்சு மறைச்சு பேசுறது, சில நேரம் வந்து இந்த சைக்கோத்தனமா நடந்துக்கிறது, நல்லாவே இருப்பாங்க திடீர்னு மாதிரி ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சைக்கோத்தனமான கேரக்டர் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்த லக்கணத்துடைய தொடர்புல ராகு சந்திர மாந்தி இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ரொம்ப அதிகமா நடக்கும். ரொம்ப ரேர் இந்த மாதிரியான கேஸ் வர்றது. நம்மளும் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி லக்கணத்துல மாந்தி அமைஞ்சு அதுவும் ராகு மாந்தி சந்திர மாந்தி சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது ரொம்ப ரேரான ஆப்ஷனு. இந்த மாதிரி ஜாதகம் நீங்களும் கூட ஃபியூச்சர்ல யாருன்னா உங்க குடும்பத்திலேயோ இல்லை உங்க சொந்த பந்தத்திலேயோ யாருக்குன்னா இந்த மாதிரி வந்து ராகு சந்திரன் மாந்தி இந்த மாதிரியான கிரகம் லக்கணத்துல இருந்ததுன்னா அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குது, அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. உண்மையாவே வந்து அவங்க மனநிலம் சார்ந்த வகையில வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்காங்களா, திடீர் திடீர்னு எதனா சைக்கோத்தனமா நடந்துக்கிறாங்களா, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு மறைச்சு மறைச்சு பேசுறாங்களா, கொஞ்சம் பய உணர்வு அடிக்கடி வந்து எதையுமே கொஞ்சம் வெளிக்காட்டிக்காம கொஞ்சம் பயமான சூழல்ல இருக்காங்களா அப்படின்றதையும் வந்து நீங்க கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜாதகம் வந்து ரொம்ப ரேரா இருக்கக்கூடிய ஜாதகம். அதை வந்து பர்டிகுலரா பார்க்கும்போது நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த பெண் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆணுடைய ஜாதகமும் பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்லை. இது ஒரு விஷயம். ஜென்ரலா கட்டத்துல பார்த்தாலுமே எதுவுமே சரியில்லை. இந்த பையனுக்கு வந்து நடக்கக்கூடிய தசாநாதனுடைய தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு சின்ன ஒரு செக் பார்த்துடலாம். பையனுக்கு வந்து பார்த்தோம்னா செவ்வாய் தசை நடக்குது. 2022 ஏப்ரல் மாசத்துல இருந்து 2029 ஏப்ரல் மாசம் வரைக்கும் ஒரு 7 வருடத்துக்கு பையனுக்கு செவ்வாய் தசை நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த செவ்வாய் தசை உங்களுக்கு திருமணத்துக்கு கொஞ்சம் ஃபேவரட்டா இருக்குதா, எந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் மேச ராசியில 7 டிகிரி கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். உங்களுக்கு புரியுறதுக்காக நான் இங்க காட்டுறேன். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா இப்ப நடப்பு டைம்ல தசாநாதனா போறாரு. செவ்வாய் வந்து அஸ்வினி நட்சத்திரம், அதாவது கேதுவுடைய நட்சத்திரத்துல விழுந்திருக்காரு. அந்த கேது டெபாசிட் ஆயிருக்கக்கூடிய பாவம் பார்த்தோம்னா நமக்கு 6ஆம் பாவத்திலே டெபாசிட் ஆயிருக்காரு. உங்களுக்கு இங்க பார்த்தோன்னா தெளிவா புரியும். கேதுமே வந்து தசாநாதனுடைய தொடர்பு வந்து 6வது ஸ்தானத்துடைய தொடர்புல வந்து டெபாசிட் ஆயிருக்குது. ஏற்கனவே வந்து முதல் கணவர் தான் வந்து திருமண வாழ்க்கை சரியா அமையல. ஏற்கனவே கணவர் வேற இறந்துட்டாரு. ரெண்டாவதா ஒரு பையன் ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க. இந்த பையன் ஜாதகமாச்சு திருமணத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எல்லாமே கெட்டு போயிட்டு ரொம்ப மோசமான தன்மையில் இருக்குதோ அதே மாதிரி சேம் தான் வந்து பையனுடைய ஜாதகமும் வந்து செட்டா அமையுது. நம்ம ஒரு பழமொழி ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, உருண்டாலும் பிறண்டாலும் நமக்கு என்ன ஓட்டுமோ அதுதான் ஓட்டுன்ற மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து அந்த கிரக அமைப்பு அவ்வளோ மோசமா இருக்கிறதால அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய இல்லை அவங்களுக்கு வரக்கூடிய ஜாதகமும் வந்து இந்த மாதிரிதான் அமையுது. கடைசியில இதை தான் நம்ம திருமணம் பண்ணலாம்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திருமணம் பண்ணோம்னா திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்றத நீங்களே கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க. ஏற்கனவே அந்த சுக்கிரன் கேது 7வது ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதியும் திரும்ப ராகு கேது கூட சேர்ந்துருக்குது. நடக்கக்கூடிய தசாநாதன் சொல்லக்கூடிய செவ்வாயுமே வந்து கேதுவுடைய நட்சத்திரத்துல விழுந்து அந்த கேதுவும் வந்து லக்னத்துக்கு 6ஆம் பாவத்துல தான் டெபாசிட் ஆயிருக்கிறாரு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம வந்து இங்க பார்த்துன்னு இருக்கோம். அப்ப அவங்களுக்கு ஃபைனலா சொல்லக்கூடிய சஜஷன் அப்படின்றது என்னன்னா, இவங்களுக்கு திருமணத்துக்கு வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய கிரக அமைப்பு வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்லைங்க. முதல்ல உங்க ஜாதகத்திலே வந்து பாக்குற போது திருமணத்துக்கு சப்போர்ட்டா இல்லை கிரகம். கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பையனுடைய ஜாதகமும் வந்து அதே மாதிரிதான் வந்து இருக்குது. அதுவும் லக்கணத்துல எல்லாம் மாந்தி இருக்கிறது வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்லைங்க திருமணத்துக்கு, கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்தை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ணி முடிச்சோம். அதனால இந்த லைவ் செக்ஷன்ல நான் உங்களுக்கு சொல்ற இந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா ஆணுடைய ஜாதகம், அதாவது பெண்ணுடைய ஜாதகம் வருது அப்படின்னா அதுல வந்து இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எல்லாமே வந்து ரொம்ப வலுவா கெட்டு போயிட்டு தான் இருக்குது. ஆனாலும் நமக்கு என்ன விதி இருக்குதோ, நமக்கு என்ன பிராப்தம் இருக்குதோ அதே மாதிரிதான் வந்து எதிரில் இருக்கக்கூடிய பையனுடைய ஜாதகமும் அமையும் அப்படின்ற விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்து இந்த கிளாஸை வந்து நம்ம வந்து கன்க்ளூட் பண்ணோம். இப்ப சொன்ன இந்த விஷயத்துல உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தா நீங்க கேட்கலாம்.
சரவணன் சார், உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். மற்றவங்களுக்கு படி வேற யாருக்குன்னா இப்ப நம்ம இதை பத்தி பேசணும், இந்த திருமண வாழ்க்கையை பத்தி பேசணும், இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தா சொல்லுங்க. நம்ம அப்படியே லைவ் செக்ஷனா கான்வர்சேஷன் பண்ணலாம்.
இல்ல குருஜி, சந்தேகம் எதுவும் இல்ல.
ஜென்ரலா இந்த ஜாதகத்தை நீங்க மேலோட்டமா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இதுல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு எல்லாமே வந்து எந்த மாதிரி இருக்குது, இது திருமணத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்குதா இல்லையா அப்படின்ற விஷயத்த. இப்ப திருமணத்துக்கு சாதகமா இருக்கணும்னா என்ன அப்படின்ற விஷயத்த மட்டும் சொல்லிட்டு நம்ம இந்த செக்ஷனை வந்து கன்க்ளூட் பண்ணிடலாம். இப்ப திருமணத்துக்கு சாதகமா இருக்கணும்னா என்னன்னா, முதல்ல வந்து கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன், அதுக்கு அடுத்து ஏழாவது ஸ்தானம், ஏழுக்குண்டான அதிபதி, இந்த 3 புள்ளியுமே வந்து பெரிய அளவுக்கு ராகு கேதுவுடைய தொடர்புல இல்லாம இருந்தா கொஞ்சம் சந்தோஷம். அட்லீஸ்ட் 3ல 2 பாயிண்ட் ஆச்சு ராகு கேதுவுடைய தொடர்புல லிங்க் ஆகாம இருக்கிறது சிறப்பு. ஒண்ணு சுக்கிரன் வந்து ராகு கேது கூட சேர்க்கப்படாம இருந்தா கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு. அதுக்கடுத்து ஏழாவது ஸ்தானத்துல ராகு கேது இல்லாம இருந்தா ஒரு நல்ல அமைப்பு. ஏழுக்கு உண்டான அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ராகு கேது கூட சேர்க்கப்பெறாம இருந்தா கொஞ்சம் சிறப்பு. இந்த 3 புள்ளியில எத்தனை ஒன்னாச்சு ராகு கேது கூட லிங்க் ஆயிடுச்சுன்னா சரி ஓகே, ஒண்ணு ஜாயிண்ட் ஆயிருந்தா பிரச்சனை இல்லை. மற்றபடி ரெண்டாச்சு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சிறப்பா இருக்கிறது நல்லது. இது ஃபர்ஸ்ட் விஷயம் செலக்ட் பண்ற போது. அதே மாதிரி என்னன்னா, நடக்கக்கூடிய தசாநாதன் எப்பயுமே வந்து ஜாதகப்படி தசாநாதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்ற அந்த கிரகம் வந்து 2வது ஸ்தானம், 7வது ஸ்தானம், 11வது ஸ்தானம் இந்த வீடுகளை குறிக்காட்டுற மாதிரியான அமைப்புல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அட்லீஸ்ட் இந்த 2, 7, 11 வரலனாலும் சரி 1, 6, 10 உள்ள லிங்க் ஆகாம இருக்கிறது அவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்றபடி வந்து இந்த 3வது வீடு, 4வது வீடு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா 9வது வீடு, இந்த வீடுகள் எல்லாமே கூட வந்ததுன்னா தசாநாதன் நின்ற நட்சத்திரம் 3, 9 குறிக்காட்டுது, இல்லை வந்து 4, 9 குறிக்காட்டுது. இந்த மாதிரி வீடுகள் இருந்தாலுமே கூட அது வந்து திருமண வாழ்க்கைக்கு ஒருபோதும் வந்து எந்த தடை பிரச்சனை எதுவுமே பண்ணாது. ஆனா பியூர்லி அந்த நின்ற நட்சத்திரம்னா வந்து 1வது வீடு, 6வது வீடு, 10வது வீடு, 12வது வீடு, இந்த வீடுகளோட லிங்கை வந்து கனெக்ட் பண்ணுச்சுனாலே அவங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவுல வந்து அடிக்கடி கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவ் இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப சொன்ன இந்த 2 விஷயங்க, திருமண வாழ்க்கைக்கு சப்போர்ட்டா இருக்கிற ரூலையும் சொன்னேன், திருமண வாழ்க்கை சப்போர்ட் இல்லாத ரூலையும் சொன்னேன். இதுல உங்களுக்கு எதனா டவுட் இருந்தா கேளுங்க. நம்ம இதை கன்க்ளூட் பண்ணிட்டு இந்த வீடியோவை நம்ம திரும்ப யூடியூப்ல கூட அப்லோட் பண்ணுவோம், நீங்க திரும்ப கூட போட்டு பாருங்க.
குருஜி, ஒரு சந்தேகம்.
ம் ம்
அதாவது இப்போ ஒரே வீட்டுல சுக்கிரன் கேது அல்லது சுக்கிரன் ராகு இருக்கிற பட்சத்துல டிகிரிஸ் வந்து ரொம்ப நெருக்கமா இல்லாம
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷங்க. எந்த சார் வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுதுங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது குருஜி கேக்குதுங்களா?
கேக்குதுங்க.
கேக்குதா?
கேக்குதுங்க, சொல்லுங்க.
அதாவது சுக்கிரன் கேது அல்லது சுக்கிரன் ராகு எல்லாம் ரெண்டுமே ஒரே வீட்டுல இருக்கிற பட்சத்துல
ம்.
கொஞ்சம் டிகிரி வைஸ் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருந்தாலும் அந்த பிரச்சனை வருமா?
டிகிரி வைஸ் இருந்தாலுமே கூட அந்த அதாவது என்னன்னா ராகு கேது கூட
ஆனா ஒரே வீட்டுல தான் இருக்காங்க, ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. கொஞ்சம் டிகிரி வைஸ் கொஞ்சம் தள்ளி இருக்குது வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த சுக்கிரன் வந்து 5 டிகிரிலையும் கேது வந்து ஒரு 15 டிகிரி 20 டிகிரி இருந்ததுனாலும் அந்த பிரச்சனை இருக்குமா?
ம். பிரச்சனை இருக்கும், பெரிய அளவுக்கு பிரச்சனையா இருக்காது. ரொம்ப நெருங்கிய டிகிரில இருக்கும்போது அது பிரச்சனையோட தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
இருக்காது, இருக்காது, அதிகமா இருக்கு. அதான் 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 கேட்டேன். Okay okay Guruji, thank you.
இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா சுக்கிரன் வந்து 5 டிகிரி, ராகு 7 டிகிரி, அது மாதிரி ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து அந்த வீரியம் வந்து ராகு வந்து ரொம்ப வலிமையா செயல்படுத்துவாரு.
ம் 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 ம்.
கொஞ்சம் டிகிரி வித்தியாசம் இருந்தாலும் பிரச்சனை தான்.
ஆ.
ஆனா வந்து அது நமக்கு அது நார்மலா எல்லார் வீட்லயும் இருக்கிற பிரச்சனை தான்.
ம் ம். எனக்கு ஒண்ணும் இல்லை. எனக்கு உதாரணம் என்னோட ஜாதகத்திலேயே ரெண்டாம் வீட்டுல செவ்வாய், சுக்கிரன், கேது, சந்திரன், புதன், அஞ்சு கிரகங்கள் இருக்கு குருஜி.
ம். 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 சரி சரிங்க. பிரச்சனை ஓரளவுக்கு தான் இருக்குதுன்றீங்களா?
அதான் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணுமே இல்லை.
சரி சரி. அந்த பிரச்சனைன்றது இருக்கதாங்க செய்யும்.
ஒரு ஒரு
அது வந்து என்னன்னா கொஞ்சம் டிகிரி ரொம்ப கொஞ்சம் தள்ளி இருந்தா பிரச்சனை கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
அதான் அதான்.
ஆனா ரொம்ப நெருங்கி இருக்கிற ஜாதகத்துல நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்திருக்கோம்.
ம் ம்.
அவங்களுக்கு எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப வலிமையா செயல்படுத்தும். அதே மாதிரி நீங்க இது ம்.
இப்ப என்னன்னா,
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஜாதகம் பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒண்ணும் தெரியல எனக்கு. இந்த ஜாதகம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய அந்த 1 6 11 12 12 சொல்றீங்க இல்லையா, அது படிச்சதுக்கு அப்புறம் மனக்குழப்பம் ஜாஸ்தியாகுது, இப்ப பயம் வருது இப்ப.
ம். ம். ஆமா. <laughs> இல்ல,
வேற ஒண்ணும் இல்ல, நமக்கு இந்த மாதிரி வந்துருமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது இப்ப. அதான்
நமக்கு மட்டும் இல்லைங்க. நீங்க கண்ணை மூடி 10 ஜாதகத்தை எடுத்தோம்னா அதுல 5 ஜாதகம் அப்படிதான் இருக்குது.
கரெக்ட் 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 கரெக்ட். நல்லது நல்லது குருஜி, அதுதான் டவுட். சரி ரைட்.
அதான். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கன்சிடர் பண்ணி பாருங்க. இந்த 7ஆம் பாவத்து டிகிரிக்கு நெருங்கிய டிகிரில ராகு கேது இருந்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தருது.
ம்.
அதையும் நீங்க பாருங்க. ஏன்னா இப்ப இந்த ஆய்வுக்காக இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து 7ஆம் பாவம் 23 டிகிரில இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க.
ராகு க்ளோஸ் கன்ஜெக்ஷன்லயே 23 டிகிரி இருக்குது.
ஆமா. ஆ அதான். ம்
இந்த டிகிரி தான் வந்து அந்த ராகு தான் வந்து ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாரு. இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை தருவாரு திருமண வாழ்க்கையில.
ம் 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 ம்
வாழ்க்கை முழுக்கவே வந்து அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஒரு அழுத்தமான ஒரு சூழல், தலைமையில ஒரு கல்லு வச்ச மாதிரி இருக்கும் அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை.
ம் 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 ம்.
அந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கன்சிடர் பண்ணுங்க, கன்சிடர் பண்ணி பாருங்க.
அதான்.
ஏன்னா ராகு அப்படின்றது வந்து ஒரு அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். லக்னத்துடைய நெருங்கிய டிகிரில யாருக்கெல்லாம் ராகு இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் கன்ஜெக்ஷன் இருக்குதோ அந்த ஜாதகருக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு அழுத்தம், ரொம்ப ஒரு மைண்ட் ப்ரெஷர் அப்படின்றது இருந்துனே இருக்கும்.
ம் ம் ம்.
அதையும் நீங்க வந்து ஃபியூச்சர்ல வந்து கன்சிடர் பண்ணி பாருங்க.
ஆ ஆ.
வேற யாருக்குன்னா எதுனா டவுட் இருந்தாலும் நீங்க கேளுங்க.
நன்றி நன்றி குருஜி, நன்றி நன்றி.
நன்றி, நன்றிங்க சார்.
சார் வேற யாருக்குன்னா யாருன்னா டவுட் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். அறிவழகன் சார், உங்களுக்கு எதனா டவுட் இருக்குதுங்களா?
சார், இந்த இரண்டாம் திருமணம் எப்படி பாக்குறது?
ரெண்டாவது திருமணம் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா முதல்ல அந்த 7க்கு உண்டான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெட்டப்பட ராசியில விழுந்திருக்குதா அப்படின்றத பாருங்க. இப்ப இந்த ரெண்டு திருமணம் அப்படின்றது வந்து இப்ப லக்னம் அப்படின்றது இங்க இருக்குது. 7க்கு உண்டானவர் புதனா இருக்காரு இல்லைங்களா? இந்த புதன் ஜென்ரலாவே வந்து இருக்கக்கூடிய ரூலின் அடிப்படையில 7க்கு உண்டானவருடைய தொடர்பு ரெட்டப்பட ராசி, அதாவது மீன ராசி, அதுக்கடுத்து மிதுன ராசி, அதுக்கடுத்து கன்னி ராசி, தனுஷ் ராசி. இந்த கிரகத்தோடைய தொடர்புல, அதாவது அந்த ராசியில போய் டெபாசிட் ஆகி இருந்து புதனுடைய தொடர்பே இருக்குது அப்படி இருந்தா அந்த ஜாதகக்கு அந்த ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான அமைப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இப்ப வந்து முதல் திருமணம், முதல் கணவர் இறந்த ஜாதகத்துல இல்ல வந்து முதல் கணவர் டைவர்ஸ் ஆன எல்லாருக்குமே வந்து ரெண்டாவது திருமணம் கம்பல்சரி நடக்கும் அப்படின்றது வந்து உத்தரவாதம் இல்லை. ஒரு சிலருக்கு நடக்கலாம், ஒரு சிலர் முதல் திருமணத்தோட அப்படியே விட்டுட்டு அப்படியே அவங்க வாழ்க்கையை நடத்தலாம். இப்ப இந்த மாதிரி ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னா இந்த 7க்கு உண்டான அதிபதி ரட்டப்பட ராசி தொடர்பு இருந்து புதனுடைய தொடர்பு இருந்து நடப்பு தசாநாதன் அல்லது புத்திநாதன் ஏதோ ஒரு வகையில ரெண்டாவது வீடு, ஏழாவது வீடு, 11வது வீடு கனெக்ட் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும். அவ்வளவுதான்.
Okay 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 okay.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணுடைய ஜாதகத்திலையும் அதுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குதான் செய்யுது. ஏன்னா 7க்கு உண்டானு சொல்லக்கூடிய புதனே திரு வந்துட்டாரு. அந்த புதன் வந்து ரட்டப்பட ராசியில தான் விழுந்திருக்காரு.
ஆமா ஆமா
இது ஒரு ஆப்ஷனு.
ஆமா
அதே மாதிரி 9வது வீட்டுக்குரியவரும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணீங்கன்னா அதுக்கு அடுத்த வீடு 9வது வீடு நம்ம ரெண்டாவது திருமணம் சொல்றோம்.
ஆமா ஆமா ஆமா
அந்த 9வது வீட்டுக்குரிய செவ்வாயுமே திரும்ப வந்து புதன் கூட சேர்க்கப்பட்டிருக்குது. சரிங்களா?
ஆமா
அது எல்லாமே வந்து உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான அந்த விஷயத்தை தருது. 7 கூடியவரும் 6 கூடியவரும் ஒன்னா க்ளோஸ் கன்ஜெக்ஷன்ல இருக்குது. இதையும் நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ஆமா ஆமா ஓகே.
அந்த 7 கூடியவர் புதன், 6 கூடியவர் சூரியன்.
ஆமா.
இந்த புதனும் சூரியனும் பாருங்க ஒரே ரொம்ப க்ளோஸ் டிகிரியில, சூரியன் 15 டிகிரி, புதன் 17 டிகிரில இருக்குது.
சூரியன் 12ஆம் பாவத்துல இருக்குது. ஆமா.
அது வந்து அவங்களுக்கு அந்த 7வது வீட்டோடைய அந்த முதல் கணவரை அப்படியே தடை பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி ரொம்ப நெருங்கிய டிகிரில சேர்ந்து 12ஆம் பாவத்துல இருக்கிறதா வந்து அவங்களுக்கு வந்து அந்த கணவருடைய உறவை வந்து முற்றிலுமா தடை பண்ணி விட்டுருச்சு. இப்ப டைவர்ஸ் வாங்கிட்டா கூட வந்து எப்பனா ஒரு 5 வருஷம் கழிச்சு கூட கணவரை கண்ணு முன்னாடி பார்க்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஹலோ.
இப்ப கணவரே இறந்து போயிட்டாருன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் வாழ்க்கைக்கு அதை பார்க்கறதுக்கான ஒரு சூழலே இல்லை.
ம். அதான்
சரிங்களா?
அதான் 12ஆம் பாவம்னா மறைவு ஸ்தானம் தானே அது, மறைஞ்சு போறது.
அந்த மறைவு ஸ்தானம் 6, 12 வந்துட்டாலே அந்த இடத்துல மறைவு ஸ்தானம் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம வந்து இங்க பார்க்கலாங்க.
மறைஞ்சு போறது. ம். சார், இந்த பையன் ஜாதகத்துல வந்து நீங்க இந்த ஒரு பையன் வந்து வந்ததுல இந்த ரெண்டாவது கட்டி கல்யாணம் பண்றதுக்கு அவங்க ஜாதகம் கொடுத்தாங்கல்ல, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுதா?
அந்த பையனுக்கு தான் முதல் மேரேஜுக்கு முயற்சி பண்றாங்க.
ஓ!
இப்ப இந்த பையனுக்கு முதல் மேரேஜ் முயற்சி பண்றாங்க அப்படின்ற போது என்னன்னா, இப்ப பொண்ணு வந்து ரெண்டாவது கல்யாணம் ஆக போற பொண்ணு, ரெண்டாவதா பொண்ணு முயற்சி பண்றாங்க, பையன் இப்பதான் புது பையன். இப்படி இருக்கும்போது வந்து பையனோட வீட்டுல வந்து எதுக்கு நீங்க டைவர்ஸ், அதாவது கணவர் இறந்த பெண்ணை கல்யாணம் பண்ணு, புது பெண்ணை திருமணம் பண்ணலாம்னு சொன்னாலுமே கூட இவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து பாருங்க, அந்த ஏழாவது ஸ்தானத்துடைய தொடர்புல வந்து நமக்கு இருக்கக்கூடிய கிரகம் வந்து ராகு கேதுடைய தொடர்புலாம் வர்றதால அவங்க மெஜாரிட்டியா பையன் வந்து பையனும் பொண்ணும் ஏற்கனவே பொண்ணு கணவர் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறம் இந்த பையனை இந்த பொண்ணு காதலிக்கிறாங்களாம். இதுதான் விஷயம்.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது வந்து நம்ம ஒன்றும் அதாவது காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் வந்து பெரிய அளவுக்கு நம்ம என்ன ப்ரிடிக்ஷனா சொல்லலாம்னா இப்படிதான் சொல்ல முடியும். சரி, நீங்க காதலிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பையன் செட் ஆகுனா பையனுக்கு வந்து லக்னத்துல ஏழு ராகு கேது தொடர்பு இருக்குது, திருமண வாழ்க்கையில ஒரு முரண்பாடு இருக்கதான் செய்யும். அது ரெண்டாவது திருமணமா, அதாவது என்னன்னா டைவர்ஸ் ஆன பெண்ணுனாலும் சரி, இல்ல விதவை பெண்ணாலும் சரி, இல்ல வேற கேஸ்ட் வேற ஜாதியிலிருந்து பெண் அமைஞ்சாலும் சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, முயற்சி பண்ணலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் ராகு கேதுடைய தொடர்பு இருக்குது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது திருமண வாழ்க்கை கொஞ்சம் சுமூகமா இருக்கும் அப்படின்றதான் இதுக்கு உண்டான பதில்.
ஓகே, ஓகே, ஓகே. நன்றி ஐயா. நன்றி, நன்றி.
சரிங்க, வேற யாருக்குன்னா டவுட் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா நம்ம இந்த செக்ஷனை கன்க்ளூட் பண்ணிடலாம். இந்த வீடியோ ரெக்கார்டிங் நம்ம யூடியூப்லயும் போஸ்ட் பண்ணுவோம். நீங்க திரும்ப கூட இந்த ரெண்டு ஜாதியும் ஆய்வு செஞ்சு பாருங்க. ஏன்னா ரொம்ப எப்படி ரொம்ப பிரச்சனையா திருமண வாழ்க்கையில இருக்குது, ரொம்ப எப்படி சுத்தி சுத்தி அடிக்குதுன்றதை இந்த ரெண்டு ஜாதத்துல நீங்க வந்து பார்க்கலாம். சரிங்களா? வேற யாருக்குன்னா எதனா டவுட் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா நம்ம கன்க்ளூட் பண்ணிடலாம்.
நன்றி குருஜி.
சரிங்க, பெரிய அளவுக்கு யாருக்கும் டவுட் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ரொம்ப எளிமையா தான் சொல்லியிருக்கோம். வகுப்புல கலந்துக்கிற அனைவருக்கும் என்னோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்க.